தினமும் ஒரு கோலத்துல 3 புள்ளி இடுக்கு புள்ளி 2ல சிம்பிளா தினைக்கும் போற கோலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பாருங்க, ஒரு நடுவுல ஒரு புள்ளியில 2 இடையில இருக்கிறத ஜாயின் பண்ணாம ஒரு விளக்கோட இலையோட இது மாதிரியோ இல்ல விளக்கோட சிம்பிள் மாதிரியோ நீங்க வந்து அதை கொண்டு வந்து இந்த டிசைன்ல நீங்க பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எதுக்காக இருந்ததுன்னா டிசைன் வந்து ஈவனா இருக்கிறதுக்காக இந்த புள்ளி வந்து நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கும், ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். இதை வந்து ரெண்டு பக்கமும் போட்டு நடுவுல ஈவனா கொண்டு வர்றதுக்கான ஒரு டிசைன் பேட்டர்ன் தான் இது. இதை வச்சு நீங்க எவ்வளவு பெரிய கோலம் வேணாலும் போடலாம். இந்த மாதிரி சுத்தி கொண்டு வந்துட்டு அதுல ஒரு அழகான இது விளக்கு மாதிரி போடலாம், ஒரு பூவோட இலை மாதிரி போடலாம். ரொம்பவே கான்செப்டை வச்சு உங்க கிரியேட்டிவிட்டி வச்சு போடலாம். இந்த நடுவுல இருக்கிற 3 பக்கமும் 3 டைரக்ஷன்லயும் இந்த மாதிரி ஒரு பூ மாதிரி அழகா உங்களுக்கு வாக கொடுத்துருங்க. கொடுத்து சுத்தி கொண்டு வந்தீங்க அப்படின்னா பாக்குறதுக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கிற ஒரு பூ மாதிரி உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த 3 புள்ளி இடுக்கு புள்ளி 2 கொடுத்துருக்கோம் இல்லையா, ஸோ அது ஈவனா அப்படி தெரியும். அப்புறம் சுத்தி அது நடுவுல இருக்கிறத வந்து பேட்டர்னை கொண்டு வந்து அதுல ஒரு முட்டு மாதிரி வர்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். முட்டு மாதிரி இந்த மாதிரி போடுங்க. இது வந்து உங்களோட கிரியேட்டிவிட்டி தான். ஒரு சின்ன சின்ன கோலம் நம்ம தினைக்கும் போடுறதுக்கான கோலமாக இது இருக்கும். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். எல்லாராலும் இந்த கோலம் வரல அப்படிங்கிறது கூட ரொம்ப கிரியேட்டிவா ரொம்பவே அழகா அந்த கோலத்தை போடலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு அது நடுவுல நம்ம டிசைன்ல வந்து ஒரு சின்ன பூ சுத்தி இருக்கிற மாதிரி போட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளா அழகா நீட்டா ஒரு கலர் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் ரொம்பவே பிரமாதமா இருந்திருக்கும். ரொம்பவே சுலபமான ஒரு கோலம், எல்லாருமே போடக்கூடிய ஒரு கோலம். 3 புள்ளி இதுக்கு புள்ளி 2 வச்சு டக்குன்னு இந்த கோலத்தை நம்ம தினைக்கும் போட்டுடலாம். உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி கலர்களை அதில் கொடுத்து அதில் வெள்ளை கலர் இந்த மாதிரி கோலம் போடுறோம் இல்லையா, இந்த இடத்துல நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே அருமையா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கோலங்களும் நீங்க கத்துட்டே இருக்கீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்க்கலாம். நிறைய ஹெல்த் வீடியோஸ் எல்லாமே பார்க்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான வீடியோல சந்திக்கலாம். இந்த கோலம் ரொம்பவே அழகா நீட்டா இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சிம்பிளான கோலத்தோட அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். இந்த மாதிரி சுலபமான நிறைய கோலங்களோட மீண்டும் சந்திக்கலாம்.